வணக்கம். இன்றைய பதிவில் நாங்கள் உலகளாவிய ரீதியில் பேசும் பொருளாக மாறியிருக்கும் ஒரு மர்மமான உயிரினம் பற்றி தான் பார்க்கப் போகின்றோம். அதுதான் Leviathan. உண்மையில் பைபிளில் Leviathan பற்றி என்ன சொல்லியிருக்கு என்பதையும் அதன் தெளிவான விளக்கத்தையும் இன்றைய பதிவில் பார்ப்போம். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். Let's get into the story. ஆரம்பத்தில் கடவுள் உலகை படைத்து அதில் பலவிதமான உயிரினங்களை உருவாக்கினார். அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் உயிரினம்தான் Leviathan. அதன் உருவம் பாம்பை போன்றது. அதன் சத்தம் உலகையே அதிரச் செய்யும். அதன் வாயிலிருந்து தீப்பிழம்புகள் உண்டாகும். யாராலும் அழிக்க முடியாத கொடிய உயிரினம் Leviathan. பின்னாட்களில் அந்த Leviathan உலகுக்கே அச்சுறுத்தலாக அமைந்தது. கடலில் பயணிக்கும் படகுகளின் மாலுமிகள் கூட கடலுக்கு செல்ல அஞ்சினார்கள். காரணம், அதை அழிக்க யாராலும் முடியாது. மீனவர்களின் வலையிலும் சிக்காது. தூண்டிலும் அதற்கு போட முடியாது. அதன் வாயை கயிற்றை வைத்து யாராலும் கட்ட முடியாது. கொடிய அரக்கர்களின் அரசனாக வலம் வந்தது Leviathan. உலகின் தலை சிறந்த மாவீரர்களாலும் அதை அழிக்க முடியவில்லை. அதை அழிக்கும் வல்லமை கடவுள் ஒருவருக்கே இருந்தது. Leviathan பற்றி யோபு எனும் கடவுள் பக்தி மிகுந்த ஒரு மனிதனுக்கு கடவுளால் கூறப்பட்டது. அதில் இறுதியாக கடவுள் யோபுவிடம், Leviathan எனும் கொடிய அரக்க பாம்பை கடவுளை தவிர்த்து வேறு யாரால் அழிக்க முடியும் என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இறுதியாக அந்த கொடிய உயிரினம் மக்களுக்கு தீமையை விளைவிக்கும் என்று எண்ணிய கடவுள் லெவியாத்தானை ஒரு சக்தி மிகுந்த வாளால் வெட்டி வீழ்த்தினார். காலங்களும் சென்றன. பின்னாட்களில் பாபிலோனிய குறிப்புகளில் ஒரு விசித்திரமான விடயம் குறிப்பிடப்பட்டிருந்தது. கடலில் ஒரு பேர் அழிவு ஏற்பட்டது. வானில் கருமுகில்கள் சூழ நீர் கரும் நிறமாக மாறியது. மக்கள் ஒரு மாபெரும் உருவத்தை கடலில் கண்டார்கள். பயத்தில் கூச்சலிட்டார்கள். ஆனால் அதை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்பட்டது. பாபிலோனியர்கள் எண்ணில் அடங்காத பல குற்றங்கள் செய்தார்கள். கடவுள் பாபிலோனியரை திருந்தி வாழும்படி கட்டளையிட்டார். ஆனால் அவர்கள் அதற்கு செவிசாய்க்கவில்லை. பல இறை தூதர்களை அவர்களிடம் அனுப்பி பாபிலோனை எச்சரித்தார். அவர்களின் தீய செயலிலிருந்து மனம் திரும்பாவிட்டால் பாபிலோன் பெரும் அழிவை சந்திக்கும் என்றும், எதிர்காலத்தில் ஒரு மாபெரும் இராஜ்யம் இருக்காது, அதில் யாரும் கூடாரம் கூட அமைக்க முடியாமல் போகும், காட்டு விலங்குகளின் இடமாக மாறும் என்றும் இறைவாக்கினர் மூலம் பாபிலோனுக்கு எச்சரிக்கப்பட்டது. ஆனால் பாபிலோனியர்கள் அதை பற்றி சிறிதும் கவலைப்படவில்லை. பாபிலோனில் வாழ்ந்த மக்கள் லெவியாத்தனை நம்பினார்கள். அவர்களின் நம்பிக்கைப்படி அது ஒரு கொடிய மிருகம் என்றும் குற்றம் செய்பவர்களை கடலின் ஆழத்திற்கு கொண்டு செல்லும் என்றும் நம்பினார்கள். பின்னாட்களில் மன்னன் நெபுகனசர் காலத்தில் பாபிலோனில் பல பேரழிவுகள் ஏற்பட்டது. பல போர்கள் அடிக்கடி நடந்தது. குறிப்பாக நிலநடுக்கம், புயல்கள், நதிநீர் பெருக்கெடுத்தல் போன்ற தொடர் இயற்கை பேரழிவுகள் நிகழ்ந்தன. இதனால் வானம் இருண்டு போயிருந்தது.
அதேபோல் எதிர்நாட்டு படை கடல் மூலம் பாபிலோனுக்கு வந்தார்கள். இதனால் கடலுக்குள் ஒரு நகர்வு தெரிந்தது. இவை யாவையும் கண்ட பாபிலோனிய மக்கள் அவர்களின் தீமைதான் அவர்களின் அழிவுக்கு காரணம் என்பதை மறந்து தங்களுடைய அழிவுக்கு காரணம் Leviathan தான் என்று நம்பினார்கள். இதுதான் லெவியாத்தானின் சுவாரஸ்யமான கதை. உண்மையில Leviathan என்பது என்ன? அரக்க பாம்பா? கொடிய தீயை கக்கும் டிராகன்னா? அல்லது இதையும் தாண்டி வேற எதுமா? சரி, ஒரு சிறிய விளக்கத்தை பார்ப்போம். பைபிளில் Leviathan என்பது தீமையை குறிக்கும் ஒரு சொல்லாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக பாம்பு என்பது சாத்தானை குறிக்கும். சாத்தான் தீமையின் அடையாளம். அதை கடவுளால் மட்டுமே அழிக்க முடியும். Leviathan மீண்டும் கடலில் இருந்து எழுவான் என்று நம்பப்படுகிறது. இதில் கடல் என்பது குழப்பமான சூழ்நிலையையும் Leviathan என்பது அதிலிருந்து எழும் தீமையின் அடையாளமாக பின்னாட்களில் பார்க்கப்பட்டது. பாபிலோனிய புராணத்தில் கடல் அரக்கனான டியாமாட்டடை கொன்று மர்டுக் ஒரு புதிய உலகத்தை உருவாக்கினார் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் தீமை எனும் லேவியத்தானை கொன்று தூய்மையான உலகத்தை கடவுள் உருவாக்குவார் என்று கிறிஸ்தவர்களால் நம்பப்படுகின்றது. தீமையின் அடையாளமான லேவியத்தனின் வாயில் இருந்து எவ்வாறு தீ காக்கப்படுகிறதோ அதேபோல் பூமியில் பல இடங்களில் மனிதனின் கர்வத்தால் ஏற்படும் போரின் காரணமாக தீயினால் பேரழிவு ஏற்படுகிறது என்பதை மறுக்க முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உண்மையில Leviathan என்பது என்ன? தீமையா அல்லது ஒரு அரக்கனா என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த கதையும் இதன் விளக்கமும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.